ஒரு சொன கண்டி பெத்த காலம் போய் அன்றன்ற காலை எல்லாம் பத்து பிள்ளை பெத்ததுக்காக மருத்துவம் பார்த்தாங்க இன்னைக்கு ஒத்த பிள்ளை பெத்தா போது மக்கள் எல்லாம் மருத்துவம் பார்க்கக்கூடிய அவள நிலைக்காலை எங்களுக்கும் ஒரு கனி கிடைச்சிராதா ஒரு வரம் கிடைச்சிராதா ஏறாத மருத்துவமனையும் ஏறாத குளங்களும் இல்லை இன்னைக்கு விந்துகளி வேந்தர்கள் எல்லாம் ஒரு கனிவரத்திற்காக மருத்துவமனையில் வருவாய்களையும் வருமானங்களையும் போட்டு செலவு பண்ண பண்ண மக்கள் எல்லாம் அன்று பாய்ச்ச வெ வெ கோரம் பாயெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்பா பண்டாரம் சொல் கேட்டு நடந்தவர்களுக்கெல்லாம் ஏ மக்கா யார் யாரெல்லாம் கனிவரம் இல்லையோ அந்த மக்கள் எல்லாம் வேம்பு மா பலா அப்படிங்கிற சட்டத்துல உள்ள பால் மரமான அஞ்சு வகை மரத்துல வேம்பு அரசம் அத்தி ஆழம் இந்த மரத்துல ஏதாவது ஒரு வகை மரத்தை வச்சு மக்க தண்ணி ஊத்தி தொண்ணூத்தி ஏழு நாள் சைவத்தை உடனே போய் குழந்தை இல்லாத மக்க எந்த மக்கள் ஒரே ஒரு மரகன்று வச்சு தண்ணி சுத்த சைவத்தை கடைபிடிச்சு வாங்க மக்க கண்டிப்பா கனி இருக்கும் அந்த மருத்துவத்தை நீ இல்லறத்துல இருந்தபடி செய்றதற்கு முன்னாடி தாயும் தகப்பனும் இல்லாம பெத்த பிள்ளைங்கள விட்டுட்டு போறேன் அனாத சத்திரத்துல அந்த பிஞ்சுகளுக்கு ஒரு நேரம் வடவாயசத்தோட உணவு வாங்க மக்கா தொண்ணூத்தி ஏழு நாளில் நீங்களெல்லாம் கனிபர் வந்து உறுதி அப்பா போடு அதே போல ஆணுக்கும் வயதாயிட்டு பெண்ணுக்கும் வயதாயிட்டு வயது கடந்து போய்கிட்டே இருக்கு இன்னும் திருமணமாகலுங்கிற மக்கள் எல்லாம் தாயின் தகப்பனும் கைவிடப்பட்ட ஒரு பதினேழு தாய் தகப்பனுக்கு போய் உணவு பட்டலமும் உடையும் வாங்கி கூடு ஒரு நேரம் வஸ்து தானமும் ஒரு நேரம் அன்னமும் கொண்டு கொடுங்கடா பதினேழு பேருக்கு கொடுத்தேன்னா அதோட பலன் நீங்களெல்லாம் பட்டு விடுத்த பண்டாரம் சொப்பல கண்ட போடு கடல் கொந்தளிப்பும் மக்களுக்கு சில ஆபத்தும் வர பண்டால குளத்துல விடக்கூடிய நீரெல்லாம் கொண்டு போய் வடகடல்ல கொண்டு விட்டுட்டு அவ்வளவு நீரையும் பூமிக்குள்ள விடக்கூடிய நீரல் எல்லாம் கொண்டு போய் கடலுக்குள்ள கொண்டு விட்டா அது எவ்வளவுதான் தாங்கும் வட கடலுக்குள்ள ஒரு சீற்ற ஒண்ணு இருக்கப்பா மக்கள் கடல் நீரால பாதிக்கப்படக்கூடிய அவல நிலை ஒண்ணு கண்ட அந்த அவல நிலைய பண்டாரம் முடிஞ்சளவு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்த மாதிரி பாதிக்கூடியமாவே முழுகும் அவங்க பணத்தை ஏ மக்கா ஆணும் பெண்ணும் ஒரே புத்தியாக இருந்து உங்களுடைய தேட்டுக்குள்ளேயே கணவனும் மனைவியும் வாழ்க்கை நடத்திவாங்க வாங்க பட்டிக்கு உங்களுடைய உழைப்புக்கு நீரா போனேன்னு சொன்னா உங்களுடைய வீடும் பட்டாவும் இன்னொருவருக்கு பாத்தியப்பட்டதுன்னு சொல்லி உங்க சோத்துல எழுதி போட பண்டாரம் இன்னாருக்கு பாத்தியப்பட்ட நிலாவும் பட்டமும் இன்னொருவருக்கு பாத்தியப்பட்டதுன்னு உன் சவுத்துல நினைஞ்சிட்டு போயிருவான் இனி வட்டி வினியோர்கள் எல்லாம் எழுதி போட்டுட்டு போயிருவான் அப்பா உங்க பணமும் காசும் விரயமாயிரும் மக்கா உங்கள வாழ்நாள் முழுதும் கடன்காரானாவே ஆக்கி வச்சிருவாங்க நீங்க உழைக்கக்கூடிய கூடிய உழைப்பு வச்சு வாழ்ந்து வாங்க மக்கா ஆணும் பெண்ணும் ஒரே உத்தியாக இருந்து வந்தீங்கன்னு சொன்னாங்க இன்னொருத்த கையெழுந்த கூடிய நிலையன் மக்களுக்கு ஆளாவதா

பழஞ்சம் பாதிக்கக்கூடிய எந்திரமாவியே ஆக்கி வாழ்நாள் முழுவதும் வட்டிக்கும் குழந்தைக்கான மருத்துவமனைக்கும் போட்டையும் மக்கள் எல்லாம் நெறிஞ்சிருவான் நொந்து நூலாயிருவான் பண்டாரம் கண்ட ஜொப்பனத்துல இன்னும் நீரி கங்கையினால மொழி தெரியாத இடங்கள் இல்லை அழிவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் கங்கைக்கு ஒரு பொழுதும் யாராலும் என்ன செய்ய முடியாது ஓட முடியாது மக்கா இன்னும் அழிவு காண பண்டாரம் ஜோ புறம் கண்டோம் அப்பா